Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து டிசைன்ஸ் வந்து ஒரு 5 மாடலில் வந்து ப்ளவுஸ் டிசைன்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நேற்று அர்ஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். அதையும் நான் வந்து இதில் ஆட் பண்ணுறேன். அது கிட்டத்தட்ட டைம் பார்த்தீங்க அப்படின்னா 12:46. இப்போ வந்து நான் சமைச்சிட்டும் இருக்கேன். ப்ளஸ் வந்து குளிச்சுட்டு துணி எல்லாமே துவைச்சி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச்சிங் பண்ணது எல்லாமே ஏற கட்டி வச்சிட்ருக்கேன். இப்போ வந்து என்ன சமைக்கலாம், என்ன வேலை பார்க்குறேன் அப்படின்றது வந்து பார்த்துட்டு, அதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து நான் எவ்வளோ ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கேன், எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படின்றத வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் நேற்று போட்ட வீடியோக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. நான் காலையில் தான் வந்து அதை பார்த்தனே, ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ரொம்ப thanks. எனக்கு இதே மாதிரி சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நிறைய பேர் பாசிட்டிவாக பேசியிருந்தீங்க. சிஸ்டர் நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் இன்னும் உங்களோட கால் மேலே நீங்கள் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து எனக்கு வந்து அட்வைஸும் பண்ணியிருந்தீங்க. அதே சமயம் வந்து உங்களோட ஒப்பீனியனும் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க. Thank you so much எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. உங்கள் எல்லாருனால கமெண்ட் நான் காலையில் தான் படித்தேன். படித்ததுக்கப்புறம் ரொம்ப கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக ஆகிடுச்சு. இதுக்கப்புறமும் நம்ம அப்படியே உட்காரக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இப்போ திருப்பி நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்காக வந்து இறங்கினேன். அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நேற்று வந்து என்னால் ஒரு ப்ளவுஸ் ஒரு நாள் முழுக்க நான் 2 ப்ளவுஸ், ஆமாம் காலையிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் என்னால் அந்த ஒரு 2 ப்ளவுஸ் மட்டும் தான் ஃபினிஷிங் பண்ண முடிஞ்சு. ஆனால் இன்றைக்கி வந்து மார்னிங்கே சமைச்சு முடிச்சுட்டு அவரும் சாப்பிட்டுட்டு போனார். என்கிட்ட எதுவும் பேசுறது கிடையாது இப்போல்லாம். சமைக்க வைக்கிறது மட்டும் நான் போட்டு கொடுக்குறதில்ல, சமைச்சு முடிச்சு வச்சிடுறேன், அவர் சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் போட்டு கொடுக்குறேன்றதுக்கே வந்து இது சொல்லுவாங்க. பருப்பு வச்சுருக்கேன், விசில் வந்துட்டுருக்கு, அது கொஞ்சம் நல்லா வேகணும். அதனால தான் இப்போ வந்து என்ன சொல்லிட்டு இருந்தேன்னு மறந்துட்டேன். அதனால் இப்போ அவங்க வந்து எதுவும் என்கிட்ட பேசுறதில்ல. இப்போ வந்து அவங்க இறந்தே இன்னையோட வந்து 9 நாள் ஆக போகுது. இதுக்கு மேலே போய் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால் இப்போ வந்து சைலண்ட் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன், ஒன்றும் பேசலை.
நிறைய பேர் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் வந்து நிறைய ஸ்டிச்சிங்கை பற்றி நிறைய நீங்கள் கேட்டிருந்தீங்க. நேற்று இருந்த டென்ஷனில் நான் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் எடுக்கலாம் தான் இருந்தது. நேற்று எனக்கு ஞாபகமே இல்லை. இப்போ தான் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகமாக இருந்தது, ஐயோ நம்ம கட்டிங் போட்டது வந்து ஸ்டிச்சிங்கே போடலையே அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, கண்டிப்பாக கட்டிங் வீடியோவும் போடணும், ஸ்டிச்சிங் வீடியோவும் போடணும் அப்படின்ற அளவுக்கு வந்து வந்திருக்கேன். இப்போ வந்து என்னென்ன வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஸ்டிச்சிங்கை வந்து நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றதும் நீங்களும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணிப்பாங்க. Thank you so much. Support பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்குமே என்னை தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இப்போ வந்து காலையிலே நான் வந்து சப்பாத்தி செஞ்சு கொடுத்துட்டு பொரியல் பண்ணிட்டு இருந்தேன். பாத்திரம் வந்து இருக்குது, கழுவுன பாத்திரம். இப்போ வந்து சாப்பாடு வந்து செஞ்சாச்சு. பொரியல் காலையில் செஞ்ச பொரியலாக இருந்துச்சு. வீட்டு பக்கத்தில் ஒரு பாப்பா வந்து குழம்பு கொடுத்துருந்தாங்க, அதை வச்சுருக்கேன். இந்த பக்கம் குக்கரில் வந்து பருப்பு குழம்புக்காக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், பிஸ்கெட் வந்து கம்பெனியில் இருந்திருக்கு போல் இருக்குது. இவ்வளோ பிஸ்கெட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்களேன். நான் அதுலேருந்து இன்னும் ஒன்று கூட சாப்பிடல. பாருங்கள், இது வந்து ஸ்நாக்ஸாக, ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுப்பாங்க. அவங்க ஊருக்கு வரும்போதெல்லாம் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு ஊருக்கு ஒட்டுக்கா கொண்டுட்டு வருவாங்க. இப்போ ஊருக்கு போக முடியல இல்லைங்களா, அதனால கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் மேகி ஒரு பேக்கெட்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த கடல வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க, சர்க்கரை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இங்கே ரோட்டு கடையில் வந்து சபீனா அவங்க ஓட்டிட்டு வந்திருந்தாங்க, சபீனா. அதுக்கப்புறம் வந்து இது இந்த வீட்டு துடைப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு. அதுக்கப்புறம் வந்து விம் இது 100 ருபீஸ் வந்து ஆஃப் லிட்ரு. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த பூச்சி, குட்டி குட்டி பூச்சி இருக்குது பார்த்தீங்களா, இந்த சோப்பு யூஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த மாதிரி பூச்சி வருது. இந்த விம் லிக்விட் யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி பூச்சி வர்றதில்ல. நான் ஆல்ரெடி 20 ருபீஸ் வந்து 15 ரூபாய் இது ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதை ஒருத்தவங்க வண்டியில் கொடுத்து வந்துட்டு இருந்தாங்க, அதுதான் இது. இது வந்து நல்லா வாசனையாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஆசிட் வாங்கியிருந்தேன் பாத்ரூம்க்காக. ஓகே, நான் வந்து சமையலெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து பாத்திரம் வந்து நான் கழுவணும். இப்போ பாருங்கள், இந்த பாத்திரம்லாம் நம்ம வந்து கழுவிடலாம். இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம் நம்ம கழுவிட்டுட்டோம்னா ஸ்டிச்சிங் திருப்பி பண்ணுறதுக்காக கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்பப்போ விழுந்த பாத்திரமே அப்பப்போ கழுவிடுவேன்.
பாத்திரம் எல்லாமே கழுவியாச்சு பாருங்கள். எல்லா பாத்திரம்லாம் கழுவிட்டு இங்கே தண்ணியை ஃபுல்லாக போனதுக்கப்புறம் தான் நான் அடுக்கி வைப்பேன், இல்லைன்னா ஸ்மெல் வந்துடும். ஓகே, வாங்க நம்ம வந்து தச்ச ப்ளவுஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 5 ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸ்டிச் பண்ணதை வந்து டிசைன்ஸ் வந்து நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். எது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைட்டாக கோல்ட் ஆயிடுச்சு எனக்கு, அதனாலே வந்து ஒரு மாதிரி ஆகிட்டுருக்கு. நான் பர்சனலாக ஏதாவது ஒரு நம்பர் வாங்கணும். முதல்ல வந்து கொரியர் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வேண்டாம், இந்த கொரியருக்காகவே வந்து பர்சனலாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது எப்படி என்னென்னு தெரியல. ஒரு வேளை உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சு இல்லை நம்பர் ஏதாவது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். அது வந்து சாதா ப்ளவுஸ், ரவுண்ட் நெக் தான். இது அடித்து வந்து திருப்பியிருக்கேன். இதில் வந்து கிளாத் வந்து எனக்கு பத்தலை, ஓகேங்களா? அதனால் இதே மாதிரி கிளாத்தை நான் எடுத்து ஸ்டிச் பண்ணேன். ஸ்லீவ்ஸ் கூட அதே மாதிரி பாருங்கள், கிளாத்தை வச்சு திருப்பியிருக்கேன். ஏன்னா நான் வந்து 1/4 இன்ச் கூட தான் வந்து விட்டுருப்பேன். ஏன்னா உங்களுக்கு ஸ்லீவ் லென்த்தே வந்து 10 அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் 9.5 வச்சுருக்கேன். 34 சைஸு.
ஃப்ரண்ட் 3 டாட் ப்ளவுஸ் தான். கலர் எல்லாமே சூப்பராக இருக்குது ப்ளவுஸில். இதுவும் ரவுண்டு நெக், அதுக்கப்புறம் திருப்பி அடிச்சிருக்கேன். இதுக்கும் வந்து கிளாத் பத்தலைன்னு சொல்லிட்டு கிளாத்தை வந்து திருப்பி அடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். ஹெம்மிங் பண்ணியிருக்கேன் கையில், தெரியுதுங்களா? இங்கே பேக் சைடில் கூட திருப்பி அடிச்சிருக்கேன் துணி கொடுத்து. இதில் வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங் வச்சு இங்கே பாருங்கள். இது வந்து நான் யூடியூப்பில் பார்த்து தான் நான் வந்து ட்ரை பண்ணேன். நான் யூஸ் பண்ணதில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால் இதில் வந்து நான் வந்து கொஞ்சம் 36லேருந்து நான் வந்து 6 ஊக்கு தான் வைப்பேன், 6 ஊக்கு வைப்பேன். ஒருவேளை இந்த சைஸ் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா 5 வைப்பேன். இது வந்து நல்லா லென்த்தாகவே இருக்குது அப்படின்றதுனால இது வந்து 6 ஊக்கு 6 காஜா வந்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா அழகாக உட்காரும் பாருங்கள். சூப்பராக இருக்குது ப்ளவுஸ் கலர். வந்து நெக்ஸ்ட் இது வந்து லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணது. இது வந்து டைமண்ட் ஷேப்பில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சூப்பராக இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா, நல்லா இருக்குங்களா? அதுக்கப்புறம் வந்து டசல்ஸ் வச்சுருக்கேன், டோரி எல்லாமே வச்சுருக்கேன். ஸ்லீவ்ஸ் இந்த டிசைன் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். சேம் அதே ஃபினிஷிங் தான் இதுலேயுமே கொடுத்துருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி ஸ்டிச்சிங் இதை வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். கிளாத் வந்து செம்மையாக இருக்குது. ஃபினிஷிங் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த ரவுண்ட் ஸ்லீவ்ஸ் பாருங்கள். பார்த்தீங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த கலர் பா கலத்து வச்சுருக்கேன்.
பாருங்கள், பாக்கழுத்து அதே மாதிரி டசல்ஸ் வச்சுருக்கேன். எல்லாத்துக்குமே வச்சுருக்கேன். அதே மாதிரி ஸ்லீவ்ஸ். இதுக்கும் அதே மாதிரி ஃபினிஷிங் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இன்னொன்று வந்து கொஞ்சம் யூனிக்காக நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது ஏன் லூஸாக வந்திருக்கு அப்படின்னா, இதை வந்து பாடியில் போடும்போது இந்த மாதிரி இழுக்கும்போது அது வந்து கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? நான் கீழே போட்டு உங்ககிட்ட காமிக்கிறேங்க. இந்த மாதிரி நம்ம லூஸாக வச்சா மட்டும்தான் அந்த பாடியில் உட்காரும்போது பர்ஃபெக்டாக உட்காரும். காமிக்கிற மாதிரி பார்த்தீங்களா? இப்போ வந்து கீழே போட்ட உடனே அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது டிசைன். அதுக்கும் வந்து டசல்ஸ் வச்சுருக்கேன். டோரி இது பேக் சைடு கயிறு இல்லாமல் கூட ஓகே தான். அது ஃப்ளவர் மாதிரி பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஃப்ரண்ட் பார்ட் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் அந்த ஷேப் பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஷேப்பாக நல்லா வந்துச்சுன்னா ஃபிட்டிங் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுக்கும் அதே மாதிரி தான். நல்லா இருக்குங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நேற்று அர்ஜென்ட்டாக தைச்சதும் அதுவும் காமிக்கிறேன், அதுவும் பாருங்கள். இதுதான் அந்த சாரீ, ப்ளவுஸோட சாரீ. சேம் ப்ளவுஸும் இதே மாதிரி தான் அர்ஜென்ட் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. சாரீ எல்லாமே ஓரம் அடித்து மடித்து எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். ப்ளவுஸுமே அதே மாதிரி அவங்க வந்து போட்டும் பார்த்துட்டாங்க. என்ன கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சு. அவங்க கொடுத்த மெஷர்மெண்ட் ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சு. அதனால் வந்து அது வந்து டைட்டாக இருந்துச்சு. நான் ஓப்பன் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் வந்து கரெக்டாக இருந்துச்சு. அவங்களே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு வந்து மெயின் விஷயமே வந்து இங்கேருந்து கொரியருக்கு வந்து போடுறது மட்டும்தான் பிரச்சனை. மற்றபடி எனக்கு ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு எல்லாமே ஒரு பிரச்சனையுமே இல்லை. இப்போ வந்து நான் அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணிட்டேன். வீடியோ அப்லோட் பண்ணிட்டதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு கால் பண்ணி மேபி வீடியோவில் பார்க்க சொல்லுவேன். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து நான் வந்து ஃபோட்டோ சென்ட் பண்ணி விட்டுட்டு என்ன பண்ணுறது, அவங்களே டைரெக்டாக வந்து வாங்கிட்டு போவாங்களா இல்லை என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்பேன். கேட்டதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, உங்களுக்கெல்லாம் இதில் வந்து எது ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் வந்து தைக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக வந்து ஒரு நாளில் வந்து ஒரு சிக்ஸ் ப்ளவுஸ் கன்ஃபார்மாக அதுவும் தைக்கலாம். ஆனால் இப்போது அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த பிரச்சனை, அதை மைண்டில் ஏற்றிக்கிறது, அதனால் மட்டும்தான் வந்து இதாயிடுது. அதுவே கான்சியஸாக நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் இல்லைனாலும் ஒரு ஃபைவ் ப்ளவுஸ் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். காலையில் வந்து ஒரு 10 ஓ கிளாக் உட்காந்து நைட் வந்து ஒரு 8, 8:30 வரைக்கும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம் அழகாக. ஏன்னா வீட்டில் தான் இருக்க போகிறேன். ஸோ அதனால ஸ்டிச் பண்ணலாம் அழகாக. எப்படி இருந்துச்சு, என்னோடய ஃபினிஷிங் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ண எல்லா நல்லா உள்ளவங்களுக்குமே ரொம்ப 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 thanks, thanks, thanks so much. Bye எல்லாருக்கும்.